உலகெங்கிலும் வாழும் TNTV Tamil ஊடகம் மற்றும் இயற்கை உண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். ராமலிங்க வள்ளல் பெருமகனார் அமைத்த வடலூர் உத்தரஞான சிதம்பர சத்திய ஞான சபை வளாகத்தில் வள்ளலார் சர்வதேச மையம் அமைக்க வேண்டாம், மாறாக வேறு இடத்தில் அமைக்குமாறு கோரி பல்வேறு தரப்பிலிருந்தும் கோரிக்கைகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. இந்நிலையில் அந்த சத்திய ஞான சபை என்கிற உத்தரஞான சிதம்பரம் அமைந்துள்ள பார்வதிபுரம் கிராமத்தைச் சேர்ந்த பார்த்திபன் ஐயா அவர்கள் நம்மோடு இணைந்திருக்காங்க. ஐயாவிடம் என்ன நடந்து கொண்டிருக்கிறது அங்க, ஏன் இந்த எதிர்ப்பு என்பது பற்றியெல்லாம் நாம் கேட்கலாம். ஐயா வணக்கம். ஐயா ஐயா இப்போ நீங்க அதே பார்வதிபுரத்தை சேர்ந்த அந்த ஊரினுடைய மண்ணின் மைந்தர் நீங்க. வள்ளல் பெருமானாருக்கு 1800 காலகட்டங்களில் கிட்டத்தட்ட 80 காணி நிலத்தை, இப்ப வந்து சுமார் 100 ஏக்கர் 120 ஏக்கர் நிலத்தை தானமாக அளித்தவர்கள் உங்களுடைய முன்னோர்கள். அந்த இடம் வந்து வள்ளல் பெருமானார் காலியாகவே இத்தனை ஆண்டுகள் விட்டு வச்சிருந்தாங்க. அதை பெருவெளின்னு சொன்னாங்க. வள்ளல் பெருமானார் சொல்வதற்கு ஏற்ப ஆண்டுதோறும் 15லிருந்து 20 லட்சம் பேர் வந்துட்டு போற இடமா இருக்கு. அந்த இடத்துல சர்வதேச மையம் கட்டணும்னு ஒரு தமிழ்நாடு அரசு முடிவு எடுத்திருக்காங்க. அது தமிழ்நாடு அரசு நேரடியா தெரிந்து செஞ்சாங்களா இல்ல அவர் தமிழ்நாடு அரசுக்கு யாராவது தகவல் சரியா தவறா கொடுத்தாங்களான்னு தெரியல. இருந்தாலும் இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்காங்க. இது பலருக்கும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. அந்த மண்ணின் மைந்தராக இதை நீங்கள் எப்படி பாக்குறீங்க? ஏன்னா உங்களுடைய முன்னோர்கள் தான் அந்த அங்க வந்து இடத்தை தானமாக கொடுத்தாங்க.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. என் பெயர் MK Parthiban. நான் பார்வதிபுரம் கிராமத்தை சார்ந்தவன். பார்வதிபுரம் கிராமத்தை சார்ந்த என் முன்னோர்கள் 1867ஆம் ஆண்டு கிட்டத்தட்ட வள்ளலாரினுடைய கொள்கையின் மீது ஈர்ப்பு கொண்டு வள்ளலார் கொள்கையை மனதளவில் ஏற்றுக்கொண்டு அவர் மீது கொண்ட பேர் அன்பின் காரணமாக கிட்டத்தட்ட 80 காணி நிலத்தை தான் சொந்த செலவில் கிரயம் பண்ணி கொடுத்திருக்கிறார்கள். எல்லாமே பட்டா நிலம், அரசு புறம்போக்கு, அரசுக்கு சொந்தமான நிலவோ எதுவுமே அதுல கிடையாது. சொந்த செலவில் கிரயம் பண்ணி கொடுத்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 80 காணி என்பது, ஒரு காணி என்பது 133 சென்ட்டுங்க. கிட்டத்தட்ட 80 காணி 106 ஏக்கரை வள்ளலார் கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க அவர் மீது கொண்ட பேரன்பின் காரணமாக 106 ஏக்கரை தானம் செய்து கொடுத்திருக்கிறார்கள். சொந்த செலவில் கிரயம் பண்ணி கொடுத்திருக்கிறார்கள் ஐயா. அந்த இடத்தை வந்து அவர் வந்து எந்த நோக்கத்துக்காக பெற்றார்? அந்த இடத்தை பார்வதிபுரம் கிராம மக்களிடம் அவர் பெற்றதன் நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அது பெருவெளியாக இருக்க வேண்டும். ஏன்னா அவருக்கு தெரிஞ்சிருக்கு, உலகமே என்றைக்கா ஒரு நாள் இந்த சன்மார்க்கத்தை நோக்கி வரும் பொழுது இங்க ஒரு பெரிய கூட்டம் கூடும். அதாவது அந்த கூட்டத்தில் எள்ளு கூட போட்டா கூட கீழே வந்து கண்டுபிடிக்காத அளவுக்கு ஒரு பெரிய சன்மார்க்க அன்பர்கள் கூட்டம் கூடும். அந்த கூட்டத்துக்காக அந்த பெருவெளி தேவைப்படும் என்ற நோக்கத்திற்காக தான் அவர் கிட்டத்தட்ட 106 ஏக்கரை இந்த மக்களிடம், கிராம மக்களிடம் பெற்றிருக்கிறார். நீங்க அந்த கால 19ஆம் நூற்றாண்டில் எல்லாருடைய வாழ்வாதாரமே விவசாயம் தான். அப்படிப்பட்ட விவசாய நிலத்தை வள்ளலார் மீது கொண்ட அந்த கொள்கையின் ஈர்ப்பின் காரணமாக என் கிராமத்தை சார்ந்த முன்னோர்கள் அவருக்கு தானம் செய்து கொடுத்திருக்கிறார்கள். இப்பொழுது 106 ஏக்கரில் கிட்டத்தட்ட தெய்வ நிலைய வசம், நிர்வாகத்தின் வசம் 65 ஏக்கர் தான் கைவசம் வைத்திருக்கிறார்கள். மீதி 41 ஏக்கர் கிட்டத்தட்ட தனிநபர்கள் ஆக்கிரமிப்பால் இன்னைக்கு வந்து ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டு கட்டிடங்களாக காட்சியளிக்கின்றன. நாம் வள்ளலார் சர்வதேச மையம், அதாவது இந்த வள்ளலாருடைய கருத்துகள் உலகமெல்லாம் பரவ வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்தில் செயல்படும் இந்த அரசை நாங்களும் நான் சார்ந்திருக்க பார்வதிபுரம் கிராம மக்களும் சன்மார்க்க அன்பர்களும் உண்மையாக பாராட்டுகிறோம். அதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அந்த பெருவெளியை விட்டு ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுள்ள அந்த 41 ஏக்கரை இந்த தமிழக அரசு மீட்டு அதை தெய்வ நிலையத்திடம் ஒப்படைத்து அந்த இடத்தில் இந்த வள்ளலார் சர்வதேச மையம் சம்பந்தமான அனைத்து ஆக்கப்பூர்வமான பணிகளையும் மேற்கொள்ளலாம் என்பதுதான் என் கிராம மக்களினுடைய எண்ணங்களும் சன்மார்க்க அன்பர்களின் எண்ணம். இது இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த அளவுக்கு 20ஆம் நூற்று 19ஆம் நூற்றாண்டில் வள்ளலார் அவர்களுக்கு தானமாக கொடுத்த பார்வதிபுரம் கிராம மக்களை இந்த அரசு உதாசீனப்படுத்தும் விதமாக இது சம்பந்தமான எந்த ஒரு கலந்தாய்வு கூட்டம் இந்த மக்களை அழைத்து பேசாமல் இவர் தன்னிச்சையாக செயல்படுவது இந்த தானம் அளித்த அந்த கிராம முன்னோர்களுக்கு மிகவும் மனவேதனையாகவும் மன வருத்தத்தையும் அளிக்கிறது ஐயா.
ஐயா, இப்போ நீங்கள் குறிப்பிட்டதை போல வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய இந்து சமய அறநிலையத்துறையோ அல்லது அதே போல இந்த தலைமைச் சங்கத்தினரோ வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேனர் கூட அங்க வைக்கல. அது ஒரு வடிவமைப்பை வந்து இங்க வச்சு வடலூர்லயோ இல்ல சத்தியஞான சபையிலோ தர்மசாலையிலயோ வச்சிருக்கலாம். இந்த மாதிரி வந்து கட்டடங்கள் இப்படிதான் வரப்போகுது, என்னென்ன வரப்போகுது அப்படிங்கிறது இன்று வரை வந்து விளக்காம இருக்காங்க. சோ இது நீங்க எப்படி பாக்குறீங்க? அதை நீங்க
இது வந்து முத முத வந்து நம்ம தமிழக முதல்வர் அவர் தன்னுடைய தேர்தலில் வள்ளலார் சர்வதேச மையம் அமைக்கப்படும் என்று அறிவித்திருந்தார். அந்த எண்ணத்தின் அடிப்படையில் கடந்த ஆண்டு வள்ளலாருடைய 200வது அவதார தினத்தை 52 வாரங்கள் தமிழகம் முழுவதும் கொண்டாடினார். அதை நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் அந்த விழாவின் கொண்டாடுவதற்காக நியமிக்கப்பட்ட குழுவில் இந்த பார்வதிபுரம் கிராம மக்களை சார்ந்த ஒரு சன்மார்க்க அன்பர்களும் இடம்பெறவில்லை என்பதுதான் எங்களுக்கு மிகவும் மன வருத்தம். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த தமிழக அரசு எங்களை புறக்கணித்ததை நாங்கள் வந்து ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அந்த கிட்டத்தட்ட 14 பேர் கொண்ட குழுவை இந்த தமிழக அரசு நியமித்து அந்த வள்ளலார் 200 அவதார தினத்தை தமிழகம் முழுவதும் கொண்டாடியது. அந்த 14 பேரில் ஒருவர் கூட அந்த பார்வதிபுரம் கிராமத்தை சார்ந்தவர்களும் இல்லை, வள்ளலார் வாழ்ந்த மருதூர், கருங்குழி, மேட்டுக்குப்பம் கிராமத்தை சார்ந்தவர்களும் இடம்பெறவில்லை. அது மிகவும் மனவேதனையாகவும் உள்ளது. அப்படிப்பட்ட இந்த வள்ளலார் சர்வதேச மையம் அமைக்கப்படும் என்று அறிவித்த நிலையில் இந்த மக்களை கலந்து ஆலோசிக்காமல் அதாவது இது பற்றி வெளிப்படைத்தன்மையே கிடையாது. இது வரைக்கும் வந்து யாருக்கும் அந்த வள்ளலார் சர்வதேச மையம் சம்பந்தமாக எந்த பணிகள் அங்கு திட்டமிட்டு நடைபெற உள்ளது என்பதை வெளிப்படைத்தன்மையாக ஒரு செய்தித்தாள் அறிவிப்போ இல்ல ஒரு விளம்பர பதாகையோ தெய்வ நிலையத்தின் சார்பாக இதுவரை வைக்கப்படவில்லை. இது யாருக்கும் இதுவரை தெரியாது. 100 கோடி ரூபாய் வந்து தமிழக அரசு அறிவித்து முதற்கட்டமாக 15 கோடி ரூபாயை நிதி ஒதுக்கி அரசாணை வெளியிட்டிருக்கிறது. ஆனால் அந்த 15 கோடி ரூபாய் எதுக்காக வெளியிட்டிருக்காங்க, என்ன பணி அங்க மேற்கொள்ள போறாங்க அப்படின்றது என் கிராம மக்களுக்கும் தெரியாது, இந்த சன்மார்க்க அன்பர்களுக்கும் தெரியாது. எந்த சன்மார்க்க சங்கத்தை சார்ந்த வள்ளலார் கொள்கை மீது ஈடுபட்ட யாருக்கும் இதை பற்றி தெரியாது. அங்க என்னென்ன பணிகள் மேற்கொள்ள போறாங்க, அங்க என்ன திட்டங்கள் அங்க வந்து செயல்படுத்த போறாங்கன்றது யாருக்குமே இந்த அரசு வந்து தெளிவுபடுத்தி அதை வந்து வெளிப்படைத்தன்மையாக ஒரு விளம்பர பதாகையோ நீங்கள் கூறியது போல் ஒரு அறிவிப்பாது ஒரு தினசரி செய்தியிலே ஒரு அறிவிப்பும் இதுவரை வெளியிடப்படவில்லை. ஆனால் இந்த அரசு ஆட்சி அமைத்தவுடன் இந்த மாவட்ட ஆட்சியர் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 2 வருடங்களுக்கு முன்பாக முதன் முதலில் ஒரு ஆய்வு கூட்டம் கடலூரில் நடத்தினார். அப்ப இருந்த மாவட்ட ஆட்சியர் 2 வருடங்களுக்கு முன்பு அந்த மாவட்ட ஆட்சியர் கூட்டிய அந்த கூட்டத்தில் நானும் கலந்து கொண்டேன். அப்பொழுது அந்த கூட்டத்தில் நான் வந்து இந்த கருத்தை மிக அழுத்த திருத்தமாக சொன்னேன். இந்த கூட்டத்தை வந்து நீங்க கடலூர் கூட்டுவதை விட வள்ளலார் தெய்வநிலை வளாகத்தில் கூட்டி பார்வதிபுரம் கிராம மக்களை அழைத்து அவங்களை கலந்து இங்க என்னென்ன திட்டம் என கிட்டத்தட்ட 200 ஆண்டுகளுக்கு முன்பே இந்த மக்கள் வள்ளலார் மீது கொண்ட அன்பிற்காக தான் தானமாக கொடுத்திருக்கிறார்கள். ஏன்னா இதுவரை இந்த உலகத்தில் எந்த ஒரு நாணயம் ஒரு பொதுமக்களிடம் இதுபோல் தானம் கட்டு ஒரு இடம் பெற்றதாக வரலாறு கிடையாது. அது இவ்வளவு பெரிய இடம், கிட்டத்தட்ட ஒரு 106 ஏக்கர். அப்ப வள்ளலார் கேட்டிருக்காருன்னா அவருக்கு தெரியுது, என்னைக்காவது இந்த உலகம் சன்மார்க்கத்தை நோக்கி வரும், அப்ப எல்லா அன்பர்களும் இங்க கூடும்போது அந்த இடம் தேவைப்படுன்ற நோக்கத்துலதான் அவர் அந்த இடத்தை வாங்கியிருக்கணுன்றதான் என்னுடைய கருத்து. ஆனால் அந்த நோக்கத்தை சிதைக்கும் விதமாக இந்த தமிழக அரசு அந்த வள்ளலார் சர்வதேச மையத்தை அந்த சத்தியஞான பெருவெளியில் அமைப்பதை இந்த பார்வதிபுரம் கிராம மக்களும் விரும்பவில்லை, இந்த உலகத்தில் வாழும் அனைத்து சன்மார்க்க அன்பர்களை இதை விரும்பவில்லை. ஆகையால் தமிழக அரசு இதை மறுபரிசீலனை செய்து இந்த தனிநபர்களால் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுள்ள இந்த 41 ஏக்கர் நிலத்தை உடனடியாக அதை கையகப்படுத்தி இந்த வள்ளலார் சர்வதேச மையம் சம்பந்தமான அனைத்து திட்டங்களையும் அந்த 41 ஏக்கரில் செயல்படுத்தலாம் என்பதுதான் இந்த சன்மார்க்க அன்பர்களின் கோரிக்கை, என் கிராம மக்களின் கோரிக்கையாகும். அது மட்டுமல்லாமல் வள்ளலாருடைய முக்கியமான கொள்கை என்னன்னு கேட்டா, புலைகுலை தவிர்த்தவர் மட்டும் தான் உள்ளே வர வேண்டும் என்ற அந்த சத்தியநாராயண சபையில் ஒரு வாசகம் இருக்கும். இரண்டாவது பாத்தீங்கன்னா, இறந்தவனை எழுப்புகின்ற சக்தி, ஆணை பெண்ணாக்குவது, பெண்ணை ஆணாக்குவது, இவ்வளவு சக்தி இருந்தும் அவனை நாணி என்று சொல்லாதே என்று வள்ளலார் கருத்து. அந்த நீங்க சபையில என்ட்ராகும் போதே அந்த வரி இருக்கும். அப்ப வள்ளலார் வந்து அந்த புலால் மறுப்பில் அந்த அளவுக்கு ஒரு அழுத்தம் திருத்தமாக அந்த கருத்தை சொல்லியிருக்கிறார். ஆனால் வள்ளலார் சர்வதேசம் மையம் அமைக்கப்படும் நோக்கம் இந்த வள்ளலார் கருத்து உலகம் உலகமெல்லாம் பரவ வேண்டும் என்ற அந்த உயரிய எண்ணத்தில் இந்த தமிழக அரசு அந்த திட்டத்தை செயல்படுத்த முனைப்பு கொள்ளும் இந்த நேரத்தில் அந்த வடலூர் நகரில் முழுமையான கிட்டத்தட்ட ஒரு 100 மாமிச கடைகள் அங்கு இயங்கிக் கொண்டிருக்கிறது, மதுக்கடைகள் இயங்கிக் கொண்டிருக்கிறது. நீண்ட காலமாக அந்த சன்மார்க்க அன்பர்கள் கடந்த 10-15 ஆண்டுகளாக வடலூர் உள்ள மது மற்றும் மாமிச கடைகளை அறவே அகற்றி இந்த தமிழக அரசு புனித நகரமாக அறிவிக்க வேண்டும். எப்படி வந்து யூபியில வந்து அந்த இவரு பிறந்த யூபியில வந்து மயூரா இருக்கிறது போல, குஜராத் இருக்கிறது போல இந்த தமிழக அரசு இந்த வடலூர் நகரை மது மற்றும் மாமிச கடைகள் ஒரு புனித நகரமாக அறிவிக்க வேண்டும் என்பதுதான் எல்லா சன்மார்க்க அன்பின் குறிக்கோள். அப்படி அறிவித்தால் மட்டும்தான் இந்த தமிழக அரசினுடைய இந்த வள்ளலார் சர்வதேச மையத்தினுடைய உண்மையான ஒரு எண்ணம் செயல்பாடாகும். இரண்டாவது, வள்ளலார் எழுதிய நூட்கள் வந்து அவர் இது அனைத்து மொழியிலும் மொழிபெயர்க்கப்பட வேண்டும். அவர் கடலூர் மாவட்டத்தில் அவர் ஆஜரான வழக்கிற்காக ஆஜரான நீதிமன்றம் பழுதடைந்த நிலையில் உள்ளது. அந்த நீதிமன்றத்தை செப்பனிட்டு அதை மக்கள் பார்வைக்கு கொண்டு வர வேண்டும். வள்ளலார் பயன்படுத்திய உடைமைகள் எதுவும் நிர்வாக வசம் இல்லை. அவர் எழுதிய நூட்கள் யாரிடம் இருப்பது என்று தெரியவில்லை இதுவரை. அவர் உபயோகப்படுத்தப்பட்ட இடம் எல்லாமே இன்னைக்கு வந்து பாழடைந்துள்ளது. இப்படி வள்ளலார் சர்வதேச மையம் அமைப்பதற்கு முன்பாக வள்ளலார் சம்பந்தப்பட்ட இத்தனை செயல் விஷயங்களையும் இந்த தமிழக அரசு கண்காணித்து இதையெல்லாம் செயல்படுத்தினால்தான் இந்த வள்ளலாரினுடைய சர்வதேச மையத்தினுடைய உண்மையான அந்த கருத்து உலகமெல்லாம் சென்றடையும் வேண்டும் என்பதுதான் பார்வைபுரம் மக்களுடைய எண்ணமாகும். இரண்டாவது வந்து சன்மார்க்க அன்பர்களின் எண்ணமாகும். ஐயா,
இந்த கோரிக்கைகளை எல்லாம் பற்றி கண்டுகொள்ளாமல் தொடர்ந்து வந்து இந்த கட்டுமான நடவடிக்கையில் ஈடுபட்ட சன்மார்க்கர்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்குன்னு நினைக்கிறீங்க நீங்க?
இல்ல, சன்மார்க்க அன்பு எல்லோரும் நாங்கள் கலந்து இன்னைக்கு வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு தனி இயக்கமாக இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் அனைத்து சன்மார்க்க அன்பர்களுடைய நோக்கம் என்னவென்று கேட்டால் அந்த பெருவெளி பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் எல்லா சன்மார்க்க அன்பர்களும் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அதனால் எல்லா சன்மார்க்க அன்பர்களும் ஒன்றிணைந்தும் இந்த பார்வைதார மக்கள் இந்த கருத்து ஒத்து வரக்கூடிய அந்த பார்வைதார கிராமத்தை சார்ந்தவர்களையும் இணைத்து இது ஒரு மாபெரும் ஒரு அறப்போராட்டத்தை மேற்கொள்வோம் என்பதை இந்த மூலியமாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றிங்கய்யா, நன்றிங்கய்யா. மிக முக்கியமான வேளையில தங்கள் வந்து அடிப்படையான என்ன காரணம்னா, எங்கெங்கிருந்தோ நாங்கள் எல்லாம் பேசினாலும் கூட அந்த மண்ணில் இருந்து கொண்டு அந்த உணர்வுகளை வெளிப்படுத்துவதுதான் உண்மையான அங்கு உள்ள நிலையை பிரதிபலிக்கும் அப்படிங்கிறத தாங்கள் மிக யதார்த்தமாகவும் உறுதியாகவும் எடுத்து சொல்லியிருக்கீங்கய்யா. அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய கருணையினாலும் வள்ளல் பெருமானாருடைய ஆசியாலும் நன்மையே நடக்கும்னு நம்பலாங்கய்யா.
நம்பலாம் என்பதை விட நாம் அதற்காக வேண்டுதல்களை முன்வைப்போங்கய்யா. மீண்டும் இன்னொரு தருணத்துல தங்களை சந்திக்கிறேங்க. நன்றிங்க.
மிக்க நன்றி. எங்களுடைய உணர்வுகளையும் கருத்துகளையும் இந்த உலகம் முழுவதும் கொண்டு சென்று அடைய வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தில் தாங்கள் செயலில் ஈடுபட்டதை மிகவும் பாராட்டி மிக்க மகிழ்ச்சி ஐயா. நன்றி.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம். இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் உங்கள் TNTV Tamil ஊடகம் யூடியூப் சேனலை.